பராசக்தி படத்தோட கதை பிரச்சனை ஓடிட்டு இருந்தானே எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த கதை பிரச்சனை இப்ப எந்த அளவுக்கு இருக்கு, அது எப்படியான கதை பிரச்சனை வந்து உண்மையானதா, கதையில சில மாற்றங்கள் இருக்கிறதா அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், செய்தி மூலமாக சொல்லப்படுகிறது. ஆனா அந்த படத்துக்கு இன்னொரு பிரச்சனை உருவாயிருக்கிறது. கோர்ட்டு ஆர்டர் கொடுக்கல, இன்னும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ இருபத்தி எட்டாம் தேதி கழிச்சு இந்த பராசக்தி ரிலீஸ் ஆயிடுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏற்கனவே கது கார்த்தியோட வா வாத்தியார் படம் ஒரு பிரச்சனை இல்லைதான் ரிலீஸ் ஆகாம போயிட்டு. அதே போல இப்போ இந்த படம் பராசக்தியும் சில பிரச்சனையில தான் இருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்கு அப்ப நடந்த ஒரு சம்பவம், ஸ்டூடெண்ட்ஸ் கூட பவர்களை வைத்துதான் அந்த படத்தை செதுக்கப்பட்டது. இந்த படத்துக்கு ஒரு ஒரு நபர் வந்து என்னுடைய கதை என்று ஒரு அவருடைய கம்ப்ளைண்டை பதிவு செய்தார். அந்த பதிவுக்கு பிறகு பல பிரச்சனைகள் அந்த படத்துக்கு உருவாச்சு. அதுக்கப்புறம் இப்ப கோர்ட்ல வந்து சென்சார் மூலமாகவும் அந்த படத்தை பார்த்துட்டாங்க. பார்த்த பிறகு அந்த படத்துக்கும் உங்களுடைய கதைக்கும் சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கி, அதுக்கப்புறம் பராசக்தி படத்தை வந்து இருபத்தி எட்டாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க, மாத்தி வச்சிருக்காங்க. படம் ரிலீஸுக்கு இல்ல, படத்துக்கும் ஆர்டர் முடிவு. ஆனா படம் வந்து பத்தாம் தேதி இறங்க வேண்டிய படம், வார பத்தாம் தேதி ஜனவரி பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகணும். இந்த படத்தை இருபத்தி எட்டாம் தேதி தள்ளி வச்சா பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுமா? தகவலை சொல்லவே இல்லை. அப்ப எப்படி இந்த படம் ரிலீஸ் ஆகும்? ஆனா எல்லா பக்கமும் ரிலீஸ் ஆகுமான்னு தான் சொல்றாங்க. ஆனா இருபத்தி எட்டாம் தேதி இந்த படத்துடைய சம்பவத்தை தள்ளி வச்சிருக்கான்னா படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குமா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. ஆனா இந்த படத்துக்கு இப்போ பிரச்சனை வந்திருக்கு. இதுல வந்து நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருக்காங்க. பல பேர்கள் பராசக்தி படத்தோட கமெண்ட வந்து பயங்கரமா கிளி கிளி கிழிச்சிருக்காங்க. ஏன்னா நீ எந்த அளவுக்கு வந்தாலும் உங்களுடைய படங்க இப்படித்தான், அதாவது அதான் கடவுள் இருக்கான், அவன் தண்டிக்க முன் வருவான். இப்படிப்பட்ட விஜயோட படம் இறங்குறதுனால விஜய் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை பத்தி கொஞ்சம் கழுவி விடுறாங்க. ஒரு படத்தோட ஒரு படம் இணைஞ்சு இறங்குறதுல என்ன தப்பு இருக்கான்னு தான் எனக்கு புரியல. ஒரு படத்தோட ஒரு படம் இணைஞ்சி இப்ப வரலைங்க, அப்பவே வந்துட்டு தான் இருக்கு. அதுல பல பிரச்சனைகள் அல்ல, பெரிய நடிகர்களா இருந்தாலும் சேர்ந்து வருவது வழக்கம். ரஜினி கமல் ஃப்ரெண்ட்ஸ் தான், அஜித் விஜயும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருந்தும் சேர்ந்து படம் வர இல்லையா? அதை நான் சிவகார்த்தியும் விஜயும் சேர்ந்து வந்த பிறகு ஒரே ஒரு ஊடகங்களை கிளப்புற மாதிரி இருக்கு. சிவகார்த்தி மேல என்ன பயம்? அதெல்லாம் தேவையில்லை. படம் ரிலீஸ் ஆனா ரிலீஸ் ஆயிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன பண்ண முடியும்? அதுதான் நடக்கும். படம் கூட வந்து இறங்கினா சரி, விதி பராசக்தி படத்தை கூட இறக்க விடுமா விடாதா அப்படின்ற கேள்விக்கும் கூட இப்ப பதில் இல்லை. செய்தியிலை அப்படி சொன்னது இல்லை. ஆனா இந்த பிரச்சனைகள் மட்டும் இருக்கி பிரச்சனைக்கும் கதைக்கும் அவர் கொடுத்த கம்ப்ளீட்டுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கதையும் அவருடைய கதையும் ஒத்தியே வரல. எப்படிங்க நீங்க இந்த படத்துக்கு கதை என்னுடைய கதையை சொல்லி கம்ப்ளீட் பண்றது? சரி, பார்த்த பிறகு ஒத்தியே போகலையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது மட்டும் முடிவாயிருக்கு. அப்புறம் என்ன சொல்ல வரான்னு நமக்கு போக போகதான் தெரியும். இந்த படம் ரெண்டாயிரத்தி இந்த ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆனா கண்டிப்பா பராசக்திக்கு வாழ்த்துக்கள். அது ரிலீஸ் ஆகலைன்னா நிச்சயமாக அதுக்குடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாயிடுமான்னு தான் எனக்கு தோணுது. பல பிரச்சனைகள்ல பராசக்தி படமும் சிக்கி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோல நமக்கு அடுத்து சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தர் ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டுக்கு.